இதுதான் இதோடைய கீ. இது எல்லாருக்கும் தெரியும், அன்லாக்கு, லாக்கு, டிக்கி. இது எமர்ஜென்சிக்கு இது கீ பார்த்தீங்கன்னா இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். அது ரிமோட் ஒர்க் ஆகாத பட்சத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பட்டன் இங்கே இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட்டு ஆஃப் எல்லாமே அதுதான் ஆட்டோமேட்டிக்கு. வந்து கியர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டிகேட்டர் டைப் கியர் இது இருக்குது பாருங்கள். ஸ்டேரிங்க்கு இந்த சைடு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழே தள்ளினீங்கன்னா ட்ரைவ் வந்துடும். பாருங்க, ட்ரைவ் போயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் அப்படியே மூவ் ஆகும். திரும்ப இங்கே மேலே இப்படி தூக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் வந்துடும். அங்கே பாருங்கள், ரிவர்ஸ் இருக்கு பாருங்கள். அப்படியே இது கேமரா பாருங்கள், அக்யூரேட்டாக காமிக்கும். அதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி. துல்லியமாக பார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சென்சார் இருக்குது. அப்புறம் பார்க்கிங் வந்து இதாகிட்டிங்கன்னா பார்க்கிங் வந்துடும். அங்கே பாருங்கள், கீழே வந்துடுச்சு. அப்புறம் இது வந்து லைட் செட்டிங்கு. இந்த பட்டன் அமுத்தினீங்கன்னா லைட் எரியும். 3 லைட்டுக்கு 3 சுவிட்ச் இருக்குது. வேறு இது ஹெட்லைட் இங்கே இருக்குது பாருங்கள், ஆட்டோவில் இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். இது வந்து சைடு மிரர். இந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா சைடு மிரர் க்ளோஸ் ஆகிடும். ஆனால் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்லேயே இருக்கும். நீங்கள் சைடு மிரர் க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த லெஃப்ட்டு மிரரில் உள்ள கிளாஸு கீழே பார்க்குறதுக்கு நம்ம இதை பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணால் அங்கே லைட் எரியும். இப்போ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இதில் இருக்கிற கண்ணாடி வந்து அட்ஜஸ்ட் ஆகுது பாருங்கள். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரைட் மாதிரி இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிட்டு இதை சேஞ்ச் பண்ணலாம். அப்புறம் சைடு டோர் கண்ணாடி 4 பட்டன். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இங்கேயே இருக்கும். இதோட சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம சிட்டிங் சீட்டு வந்து டவுன் பண்ணுற டைப் இருக்கும் பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி கீழே ப்ரெஸ் பண்ணும்போது டவுன் ஆகுது பாருங்கள். அப்புறம் இதை மேலே ப்ரெஸ் பண்ணால் இந்த இடம் மட்டும்தான் அப் ஆகும். இதையும் டவுன் பண்ணலாம். அப்புறம் இப்படி முன்னாடி தள்ளினீங்கன்னா சீட்டு முன்னாடி போகுது பாருங்கள். பின்னாடி தள்ளும் போது சீட்டும் பின்னாடியே வரும். இது வந்து நம்ம சாயிர பொசிஷன் இந்த இடம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது 3 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. நடு சென்டர் சைடு கீழன்ட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
வேறு அவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். மற்ற உங்கள் இதை சவுண்ட் வைக்கிறது அதெல்லாம் இருக்குது. இண்டிகேட்டரு இந்த சைடு வரும், லெஃப்ட் சைடு அங்கே பாருங்க. அந்த அம்புக்குறி இருந்தால் இண்டிகேட்ரு, வைப்பரும் இதில் இருக்குது பாருங்க. இப்போது மழை பெய்யத்தால் போட்டால் கிராச்சஸ் ஆகிடும், அதனால் போடல. லைட்டை வந்து ஆஃப் பண்ணிடலாம். 3 லைட் ஆஃப் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இதுதான் Benz 200 GLA model 200. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கிங் லைட்லாம் இங்கே வரும். அதாவது ஏன்னா பிரேக் டவுன் ஆனாலோ இதை போட்டிங்கன்னா பார்க்கிங் லைட். அவ்வளோதான். ஏசி பாருங்கள். ஏசி வைக்கணும்னா இருங்க லைட்டு போடுறோம். ஏசி வைக்கணும்னா இதை மேலே அப்படி தூக்குனீங்கன்னா லெவல் ஏறுது பாருங்கள், 7 வரலாம். திரும்ப டவுன் பண்ணிக்கலாம். இது ஆட்டோ ஏசி அமுத்து. ஏசி ஆன் பண்ணால் தான் ஏசி ஒர்க் ஆகும். இது வந்து டெம்பரேச்சர் குறைக்கிறத கூட்டுறது தான். மேலே தூக்குனா ஏறும், கீழே இறங்குனா டவுன் ஆகிடும். லெஃப்ட்டு ரைட்டு அவ்வளோதான். பார்த்துங்க. பிரேக்கு ஆக்சிலேட்டர் மட்டும்தான் இருக்கும். இப்போது ஆட்டோமேட்டிக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு காலை யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா ரெண்டு கால் யூஸ் பண்ணால் கன்ஃபியூஷன் ஆகிடும். ஒரு கால் தான். இப்போ நம்ம பிரேக் ஆக்சிலேட்டருக்கு ஒரு கால் யூஸ் பண்ணுவோம், கிளர்ச்சிக்கு ஒரு கால் யூஸ் பண்ணுவோம். நம்ம இந்த ரெண்டு காலையும் இப்போது யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். அதனால் ஒரு காலை மட்டும், ஒரு கால் இது பாருங்கள் ஸ்டாண்டுக்குது. கிளர்ச்சி இல்லாதால ஸ்டாண்டு வச்சுருக்காங்க, அங்கே வச்சுக்கலாம். ஒரு கால் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஆக்சிலேட்டர் பிரேக் இதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுள். இப்போ டிராஃபிக்கில் நின்னீங்கன்னா அந்த கார் ஆட்டோமேட்டிக்காகவே இன்ஜின் ஆஃப் ஆகிடும். நீங்கள் பிரேக்கில் காலை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்தால் திரும்ப காலை எடுக்கும்போது ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். அந்த டைப்பில் இருக்கும். அவ்வளோதாங்க. திரும்ப இன்ஜின் ஆஃபு, இதே பட்டன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக்கி ஓப்பன் எங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் டிக்கி ஓப்பன்.